பேச்சியாக நீ பிறந்து பிணங்களை வாரி வாரி திங்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் ஐயனே,
அட்டகாளி எட்டு பேராக நீ பிறந்து ஆயிரம் பேர் தலையேற்க வேண்டும்.
அப்படியே செய்து வருகின்றேன்.
உன்னை மகளாக பெறுவதற்கு தவம் செய்து கொண்டிருக்கின்றார் தக்கராஜன்.
சரி
அவருக்கு சென்று மகளாக நீ பிறக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
சுவாமி, அதாவது தக்கனுக்கு மகளாக சென்று நான் பிறந்து வந்தேன் என்று சொன்னார். மானிடர் இனத்தை சார்ந்தவர்கள் தானே என்னை மாலையிட்டு மணமுடிப்பார்கள் சுவாமி.
பார்வதி, தக்க சமயம் வருகின்ற போது நானே வந்து உன்னை மணந்து கொள்வேன்.
என்ன அப்படி என்று சொன்னால் எனக்கு ரொம்ப மிகவும் சந்தோஷ சுவாமி.
அப்படி என்றதும் பார்வதி ஒரு சிறு குழந்தையாக பாவித்து அப்படியே தக்கன் வேள்வி செய்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்தில் அந்த வேள்வி கரையிலே போட்டுவிட்டு போகின்றான்.
சரி.
தக்கராஜன் இந்த குழந்தையை எடுத்தான். அப்படியே நேராக தன்னுடைய அரண்மனைக்கு வந்து
வேதவள்ளி கையிலே கொடுக்கிறான். அடியே வேதவள்ளி,
என்ன?
என்னங்க
இங்க வாடிய ராசாத்தி வந்துட்டியா?
ஆமா.
பிள்ளை இல்ல இல்ல இல்லன்னு சொன்ன என்ன அழுக, என்ன வேதனைப்பட்டு இருந்த.
ஆமா,
இப்பொழுது அழகாகவே பொக்கிஷம் போலவே நமக்கு ஒரு பெண் குழந்தையானது கிடைத்திருக்கின்றது. இதோ இந்த பிள்ளை கையில வாங்கிக்கோ.
உடனே பார்த்தார் இந்த தக்கராஜன்.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன நினைக்கின்றார்?
வேள்வி கரையிலே கிடைத்த காரணத்தினால் தாட்சாயினி என்றும் பாருலகத்தை ஆள பிறந்த காரணத்தினால் பார்வதி என்றும் பெயரிட்டு வளர்த்து வருகிறான்.
ஆமா.
இந்த பார்வதியானவள் எப்படி வளர்ந்து வருகின்றாள்?
வளர்ந்தாளே பார்வதியாள் பார்வதியாள் பார்வதியாள்
அந்த பார்வதியா
குறுக்கி பார்த்தது போல் பார்த்தது போல் பார்த்தது போல்
வளர்ந்தாளே பார்வதியாள் பார்வதியாள்
பார்வதியாள் பார்வதியாள்.
வார்பொருகி வார்த்தது போல் வார்த்தது போல்
பார்த்தது போல். ஒரு வயது இரண்டாகி உயர் மூன்று நான்காகி அவள் ஐந்தானே திருவயதில் திருவயதில் திருவயதில்
அந்த திருவயதில்
ஆடை கட்டு தான் படித்தான் தான் படித்தான் தான் படித்தான்.
போடி.
அப்படி போடு போடு. அழகாகவே இந்த பார்வதி அம்மையானவள் வளர்ந்து வளர்ந்து தங்க சிலை போலே வளர்ந்து வருகின்றார்.
ஆமா. சரிடா.
வயது ஒன்று இரண்டு என்று சொல்லி ஐந்து வயதாகின்றது. அப்படியே ஐந்து வயதாகக்கூடிய சமயத்திலே ஆடையிட்டு வடிக்கின்றார்.
ஆறானது வயதிலே ஆபரணம் எல்லாம் சூட்டி ஏழு வயதாகும் தருணத்திலே இணைக்கின்றார். அதாவது பிறந்திருப்பது பார்வதி அம்மனா அம்மையாக இருந்தாலும் எடுத்திருக்கும் பிறவியோ மனித பிறவி.
ஆமா, சரி,
ஆகையினால் கற்ற கல்வியானதை கற்றே ஆக வேண்டும்.
கண்டிப்பாக சொல்லி
அப்படி என்று சொல்லி பாடசாலையிலே அனுப்பிவிடுகின்றார்கள்.
ஆமா,
அருமை பெருமையாகவே அன்னையாகப்பட்ட பார்வதி அம்மையானவள் பற்பல கல்விகளையும் நல்ல முறையிலே கற்றுத் தேர்ந்து வர வேண்டும் என்று சொல்லி
ஆனவள்
ஆ
சொல்லி
எப்படிப்பட்ட கல்விகளை எல்லாம் கற்றுத் தேர்ந்து வருகிறார் வாருங்கள்.
எப்படி எப்படி
அறநெறி கொன்றை வேந்தன் ஆத்தி சூடி படித்து அப்பாலை என்று படி படித்தாள்.
அப்பாடு இஞ்சுவடி படித்தா
படித்தாள் படிக்க தொடர்ந்தாள் அவள் படித்தாள் படிக்க தொடர்ந்தாள்.
அறநெறி ஒன்றை வேண்ட ஆத்தி ஜோடி படித்து அப்பாடு இஞ்சுவடி படித்தா
அப்பாலை என்று படி படித்தாள்.
படித்தாள் படிக்க தொடர்ந்தாள் படித்தாள் படிக்க தொடர்ந்தாள்
ஓடி ஆறு சாஸ்திரம அறுபத்தி நான்கு கலை கலை வித்தை அத்தனையும் படித்தாள்.
கலை கலவி செய்ய தெரியும் படித்தா.
படித்தாள் படித்து முடித்தாள் படித்தாள் படித்து முடித்தாள்.
போடி போடி.
ஏ தக தக தகதா தகதி மீ தகதா ஏ சரி கம பதவே. எப்படிப்பட்ட கல்விகளை எல்லாம் படிக்கிறார் வாருங்கள்.
எப்படிம்மா
அறிவரை கொன்றை வேந்தேன் ஆத்திச்சூடி மூதுரை.
இப்படிப்பட்ட கல்விகளை எல்லாம் படித்து வருகின்ற சமயத்திலே பன்னிரண்டு வயதிலேயே பாவி அவள் திருப்பு பெய்தினாள். உடனே நினைக்கிறான் அந்த தக்கராஜே, பார்வதி அம்மாவுக்கு கூட இந்த நிலைமைதானா?
ஆமா, அதாவது பருவத்தை எட்டிவிட்டார் என்று சொன்னார்.
சொன்னால்
அதன் பிறகு ஒரு பெண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அடி வயிற்றுல நெருப்ப கட்டின மாதிரின்னு சொல்வா.
கண்டிப்பாக.
ஆகையினால் நினைக்கின்றான் தக்கராஜன்,
என்ன நினைக்கின்றார்?
தக்க தருணத்திலே நம்மளுடைய மகளுக்கு சுயம்பரமானது நடத்த வேண்டும்.
ஆமா
சுயம்பரம் என்று சொன்னால் என்னன்னா
சுயமரம் என்றால் விருப்ப தேர்வு.
விருப்ப தேர்வு.
விருப்ப தேர்வுன்னா நம்மளை பிடிச்ச மாப்பிள்ளையே நம்ம கட்டிடலாம்.
ஆமா,
அடேங்கப்பா, அந்த காலத்திலே அவ்வளவு சுதந்திரமா இருந்திருக்கு. மனசிற்கேற்ற மணவாளனை தேர்வு செய்வது.
சரி,
ஆகையினால் எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் நேட்டோலை கொடுக்கின்றான் தக்கராஜன்.
ஆமா,
அதாவது அவனை ஐம்பத்தி நான்கு தேசத்து ராஜாக்களுக்கும் நீட்டோலை எழுதி அனுப்புகின்றான்.
சரி.
ஒவ்வொரு தேசத்து ராஜாக்களுக்கும் அந்த நீட்டோலை கையிலே கிடைக்கின்றது.
ஆமா.
அவர்களெல்லாம் ஒருவருக்கொருவர் பேசுகின்றார்கள்.
என்ன பேசுகின்றார்கள்?
ஐயா சேர நாட்டு மன்னவா, உமக்கு நீட்டோலை கிடைத்ததா?
என்ன? ஆமா.
ஆமா, என்ன செய்தி?
பார்வதிக்கு கல்யாணம் என்று அழைப்பிதழ் வந்தது.
ஆமா, நீங்க என்னைக்கு போக போறீங்க?
நானும் முன்ன விட்டியே போய் நிப்ப பாத்துடுங்க.
யாரு?
நான் யாமனாகி முதல்ல போன ஆளுதான் கண்ணுக்கு தெரியும்.
அப்படியா? ஓஹோ, மொத வரிசையில போய் இருந்துட்டேன்னு சொன்னா
முன்ன விட்டி தரதை வாங்கி சாப்பிட்டு வந்துட்டே இருக்கலாம்.
அப்பதான் மொட்டை மண்டை போட்டோல அழகா தெரியும்.
அது எல்லா இடத்துக்கும் மொட்டை போட்டா மொட்டை தான் வரும். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு கொட்டை இல்ல, நல்ல நீளமா இருக்குன்னு நினைப்போம்.
இது பாருங்க.
திசையமலையில வாங்குனது எங்களுக்கு தானே தெரியும், வாங்கி தந்தது.
இல்லப்பா, இல்ல இல்ல, அப்படி எல்லாரையும் அப்படி நினைக்காத நீ.
ம்
ஆமா, பக்கத்துல இருந்த வரைக்குமே உனக்கு தெரிய மாட்டேங்க இதுதான் ஒரிஜினல்னு சொல்லி.
அவ்வளவு பியானு பத்தி தானே கிடக்கு.
அப்படியா?
முடினா பேன் கிடக்கதான் செய்யும்.
அதெல்லாம் நீ பார்க்காத ராசா, நாம நீட்டோலையை பார்க்கலாம். ஆமா, சோழ நாட்டு மன்னவா, உங்களுக்கு நீட்டு கிடைத்ததா?
ஆஹ் எனக்கு ஓலை கிடைச்சது பாத்துங்க.
ஓலை வந்துட்டா உனக்கு?
ம்
ஓலையில் என்ன எழுதி இருக்கிறது?
பார்வதிக்கு திருமணமா குளிச்சு புறப்பட்டு என்ன எல்லாம் வச்சுட்டு எடுத்துட்டு கிளம்பியாச்சுனா.
பார்வதிக்கு. அப்படியா?
என் பக்கத்து யாக்கோபுரத்துக்காரர் இருக்காரு, அவரை நானும் சேர்ந்தான் வரோம்.
ஓஹோ, கூடால கூட்டாளியோட தான் நீங்க வருவீங்க.
அவர்கிட்ட ஒரு குதிரை இருக்கு, வீரப்பன் குதிரை.
சரி.
விட்டா பிடிக்க முடியாது.
அடேங்கப்பா, நீங்க குதிரையில வர்றீங்களா?
அந்த குதிரையில அவர் வந்துருவாரு. ம்
அது போகட்டும், சரி இருக்கட்டும். அவன் அந்த பாண்டிய நாட்டு மன்னன் எதுல வராருன்னு கேட்டு பாருங்கோ.
நீ என்ன போறோம்? அவனும் குதிரையில தான் வரணும்.
அப்படியா?
ம்
அப்படி நீ சொன்னா நீங்க நம்ம எல்லாருமாகவே ஒரு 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 வாரத்திற்கு முன்னாடியே போயிருக்கலாம் நினைக்கிறீங்க.
ஆமா.
ஆமா, முன்னபடி சாப்பாடு எல்லாம் முன்ன வைப்பவல்ல.
ஆமா,
திருமணத்துக்கு முன்னாடி முத நாள் சோறு வச்சு அடுத்த நாள் முகூர்த்தம். அதுல முத நாளே கிடைக்கிறத வாங்கி சாப்பிடலாம்னு நாங்க போறோம்.
சரி.
பொண்ணுதான் கிடைக்கலன்னா சாப்பாடாவது மிச்சம்ல.
ஆமா, அப்படி என்று சொல்லி எல்லா நாட்டு மன்னர்களும் அழகாகவே பார்வதியை மணமுடிக்க வேண்டும் என்று சொல்லி ரொம்ப அழகாகவே தன்னை அலங்கரித்து வருகிறார்களா.
சொல்லி ஆமா.
ஒரு திருமண வீட்டுக்கு போறோம்னு சொன்னா நாம நாம் எப்படி எப்படி புறப்படுவோம்?
சொன்னார்.
பட்டு சேலை, பட்டு வேட்டி, பெண்ணாக இருந்தால் பட்டு சேலை எடுத்தணிவார், கழுத்து நிறைய ஆபரணங்கள் போடுவார், தலை நிறைய பூச்சூடுவார்.
ஆமா. சரி. கண்டிப்பாக. ஆமா.
அது மட்டுமல்ல, முகத்தில் அலங்காரமோ செய்வதற்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும்.
கண்டிப்பாக.
அவ்வளவு அலங்காரம் செய்வார்கள் பெண்குடிமார்கள். ஒரு ஆடவனாக இருந்தான் என்று சொன்னால் பட்டு வேட்டி பட்டு சொக்கா எடுத்து போடுவான்.
சரி. ஆமா, அது என்ன சொக்கா?
சொக்கானா பட்டு சட்டை.
சரி.
அது மட்டும் இல்ல, ஒரு நேரியல் பட்டு நேரியல் அப்படியே நம்ம சேல் போட்ட மாதிரி தொங்க விடுவான்.
ஆமா, நாட்டாம குமார்.
நான் கூட இது ஞாயிற்று
ஆமா, அங்க வஸ்திரம்னு சொல்லுவாங்க.
நாங்க போய் சாப்பிட்டு வந்தோம்.
ஆமா, அது அவங்க வசதிக்கேற்ப ஒத்தையாவும் போடுவாங்க, தோல்ல சுத்தியும் போடுவாங்க.
சரி.
அப்படி செல்வ சீமான் எப்படி கிளம்பி வருவாரோ அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமா அலங்காரத்தோடு வர்றாங்க.
அடேங்கப்பா.
அப்படி வரக்கூடிய சமயத்திலே தக்காபுரத்திலே தக்காபுர கோட்டையிலே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆசனங்கள் தனிமையாகவே போடப்பட்டிருப்பதை
சமயத்தில் ஆமா.
இதையெல்லாம் ஒவ்வொரு பேரும் வர்றாங்க. ஆனா இந்த பார்வதிக்கு உரிமை பெற்றவர் இந்த பகவான் சிவபெருமான். பார்வதியை மணமுடிக்க வேண்டும் என்று பகவான் என்ற கோலத்துடன் வருகின்றார்.
கப்பரையா பொக்கணமா கப்பரை.